பொன்னடியாம் செங்கமலம். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். அனைவருக்கும் தெரியும், இன்று உலக பிரசித்தி வாய்ந்த ஆனி மூலத்திருநாள், அதாவது நம் பொய்யில்லாத மணவாள மாமுனிவன் திருவாக்கினாலே ஈடு என்னப்பட்ட 36,000 படி சுவாமி நம்பிள்ளை சாதித்தருளிய சுவாமி வடக்கு திருவீதி பிள்ளை நமக்காக மிக்க கருணையுடன் எழுது ஏறார் தமிழ் வேத தீடு என்று போற்றப்படும் அவ்வுரை அதனை பெரிய பெருமாளுக்கு ஓராண்டு காலம் சாதித்தருளினார். இது பெரிய பெருமாள் பொய்யில்லாத மணவாள மாமுனிகளிடத்தே வேண்டி பெற்றது. இப்படி வேண்டி பெற்ற பின் இதனை கேட்டருளிய எம்பெருமான் இந்த ஆனி மூலத்தின் நன்னாளில் இந்த ஈடு காலக்ஷேப சாற்றுமறை நடந்தேறியது. அப்பொழுது ஒரு சிறு பாலகன் வடிவிலே வந்து இந்த பெரிய பெருமாள் நம் பொய்யில்லாத மணவாள மாமுனிவனை தமக்கு ஆச்சாரியனாக வரித்து ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம் என்று தனியன் சமர்ப்பித்தருளினார். அதாவது இன்று முதல் இந்த பெரிய பெருமாளான, அதாவது நம்முடைய குரு பரம்பரையிலே ஆதிகுரு என்று பெயர் பெற்ற பெரிய பெருமாள் தானே வந்து தனக்கே ஆச்சாரியன் இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிகள் என்று ஏற்றுக்கொண்டு இதனை உலகிற்கே பிரகடனப்படுத்தினார். இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிவனுடைய ஏற்றம் எப்படிப்பட்டது என்றால், எம்பெருமான் அனைத்து சுதந்திரர்களையும் திருத்து என்று எம்பெருமானாரை அனுப்ப, எம்பெருமானாரும் அனைவர்களையும் நல்வழிப்படுத்தி பிறகு 120 ஆண்டுகள் இங்கே எழுந்தருளி வந்த காரியத்தை முடித்தோம் என்று மிகுந்த சந்தோஷத்துடன் ஆளவந்தாரை மேல்நாட்டிலே பார்க்கப் போகிறோம் என்று, விண்ணாட்டிலே பார்க்கப் போகிறோம் என்று எழுந்தருளிய பொழுது ஒரே ஒரு குறை இருப்பது தெரிந்தது. சுதந்திரர்கள் அனைவரையும் திருத்த வேண்டும் என்பதே கட்டளை. இங்கு இருப்பவர்களோ, இந்த பூமியில் இருப்பவர்களோ அனைவரும் உண்மையான சுதந்திரரே அல்லர்.
இவர்களெல்லாம் சுதந்திரர் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பரதந்திரரே. அந்த பாரதந்திரியத்தை நேரடியாகச் செய்வது பரமபதத்திலே அல்லது ஆச்சாரியனுடைய கட்டாட்சத்திலே இங்கேயே சரணாகதி செய்த பின்பு அந்த நிஷ்டை வந்துவிட்டால் எம்பெருமானுக்கு நேரடியாக பரதந்திரனாக இருப்பது, அல்லது அதற்கு அத்வாரகம் என்று பெயர், நேரடியாகச் செய்வது, அல்லது வேறு ஒரு வழியாக சத்வாரகம் என்று நேரடியாகச் செய்யாமல் தன்னுடைய கர்மாவுக்கு பரதந்திரராக இருக்கின்றார்கள். கர்மாவினை எம்பெருமான் நிர்வகித்து கொண்டு வருகிறான். ஆதலால் எம்பெருமானுக்கு கர்மாவின் அடிப்படையிலே இவர்கள் பரதந்திரரே. எப்படியாக இருந்தாலும் இவர்கள் பரதந்திரர், இவர்கள் சுதந்திரரே அல்லர். அதுக்கு இருப்பினும் சுதந்திரர் போல் தெரிகின்றனர், அதாவது திரிகின்றனர், தெரிகின்றனர், அல்லது அப்படி தன்னைத்தானே அறிகின்றனர் தான் சுதந்திரர் என்று. இது ஒரு மயக்கு. இந்த மாயத்திலிருந்து எம்பெருமானார் இவர்களை விடுவிக்க என்ன செய்ய வேண்டுமோ செய்துவிட்டார். ஆனால் உண்மையான அசல் சுதந்திரன் எம்பெருமான் தானே. அவனை திருத்துவதுதான் மிகவும் கடினம். அவன் படுத்தும் பாடுதான் உலகத்திலே யாராலும் ஒன்றும் செய்ய முடியாதபடி இருக்கின்றது. ஆதலால் அவனை திருத்தவே இல்லையே, இவர் சுதந்திரனை திருத்து என்றான். முதலில் அவனைத்தான் திருத்தியிருக்க வேண்டும். இந்த வேடிக்கையாக ஒரு அசுரன் யார் தலையில் கை வைத்தாலும் அவன் எரிந்து சாம்பலாக விட வேண்டும் என்று ருத்ரனிடம் கேட்க, சரி என்று வரத்தை தர, உன் தலையில் முதலிலே சோதிக்கிறேன் என்று வந்தார் போலே சுதந்திரர்களை எல்லாம் திருத்து, நான் உனக்கு அந்த அதிகாரத்தை வழங்குகிறேன் என்று எம்பெருமான் சொல்ல, உன்னை முதலிலே திருத்த வேண்டும் அப்பா என்று எம்பெருமானார் மறுபடியும் இறங்கி வந்த ஒரு ஆச்சரியமான அவதார விசேஷம்தான் இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிகள். ஆதலால் மற்ற ஏனைய சுதந்திரர் அல்லாத இருந்தாலும் சுதந்திரர் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சாமானிய மக்களை எம்பெருமானார் திருத்தினார். ஆனால் அதனால் என்ன பிரயோஜனம்? உண்மையான சுதந்திரன் எம்பெருமான் என்று சொல்லி திரியும் அந்த படுக்கையிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பெரிய பெருமாள், அவனை திருத்தி தன்னுடைய திருவடியிலே பொன்னடியாம் செங்கமலத்தின் இடத்திலே விழ வைத்த ஒரே பெருமை இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிவன் ஒருவனுக்கே உண்டு. ஆதலால் எம்பெருமானாரை காட்டிலும் மிகச்சிறந்த ஒரு அவதார விசேஷம் அந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிகள். அதனாலே தான் மங்கையராளி பராங்குச முன்னவர் வாழ்வு முளைத்திடுநாள் என்று ஆழ்வார்களுடைய கலைகளெல்லாம் மற்றும் அவர்களுடைய திருவுள்ளமெல்லாம் குளிரும்படியாக வந்து அவதரித்தவர் அந்த எம்பெருமானார்.
என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் மாசரு ஞானியர் சேர் எதிராசர்தம் வாழ்வு முளைத்திடு நாள் என்று எதிராசருடைய வாழ்வே முளைத்த நாள் இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிகளுடைய திருவவதாரத்தின் பொருள்தான். ஆதலால் பலர் கூறுகின்றனர் எம்பெருமானார் தரிசனம் எம்பெருமானார் தரிசனம் என்று. உண்மையான எம்பெருமானார் தரிசனம் என்பது பொய்யில்லாத மணவாள மாமுனிவன் ஸ்தாபித்ததுதான். எம்பெருமானார் காலத்திற்கு பின்னே பல படையெடுப்புகள் என்ன, கலாபங்கள் என்ன என்று ஸ்ரீரங்கம் அந்த பொலிவை இழந்துவிட்டது. அதை மறுபடியும் நிலைநிறுத்தி, நிலையாக நிறுத்தி இன்றளவும் அது போன்ற எந்த விதமான கலாபங்கள் ஏற்படாதபடிக்கு தன்னுடைய மங்களாசாசன பலத்தாலே அங்கேயே இருந்து கொண்டு நித்யஸ்ரீ நித்தியமங்கலம் என்று அங்கேயே இருந்து கொண்டு மங்களாசாசனம் செய்து கொண்டு அந்த ஸ்ரீரங்க ஸ்ரீயை காத்து கொண்டு வருவது நம்முடைய பொய்யில்லாத மணவாள மாமுனிகளே. அவன் இல்லாவிடில் நமக்கு ஸ்ரீவச்சனபூஷண திவ்ய சாஸ்திரமும் தெரியாது. நமக்கு உபதேசரத்னமாலையோ அல்லது திருவாய்மொழி நூற்றந்தாதி, அதாவது திருவாய்மொழியினுடைய சாரமே நம்மாழ்வார் தான் எம்பெருமான் என்பது. அதனை திருவாய்மொழியிலே எவ்வளவு கடைந்தாலும் நம்மால் வெளியிலே எடுத்து கொண்டு வர இயலாது. இன்னும் சொல்லப்போனால் பூர்வாச்சாரியர்கள் திருவாய்மொழியை பெருக்கினார்கள். திருவாய்மொழியை பெருக்குவதன் மூலமாக குழப்பம்தான் அதிகமாகும். பொய்யில்லாத மணவாள மாமுனிகள் என்ன செய்தார் என்றால் கண்ணினுச் சிறுத்தாம்பை பெருக்கினார். 10 பாசுரமாக இருப்பதை 100 பாசுரமாக ஆக்கினார். மற்றோரெல்லாம் 1000ஐ 6000 படி, 12,000 படி, 24,000 படி, 36,000 படி என்று பல்லாயிரக்கணக்காக பெருக்கினார்கள். ஆனால் பொய்யில்லாத மணவாள மாமுனிவனோ அந்த 1000ஐ சுருக்கி, திருவாய்மொழி என்கிற 1000ஐ சுருக்கி 100ஆக்கி, கணினு சிறுத்தாம்பு என்கின்ற 10ஐ பெருக்கி அதனை 100ஆக்கி, இங்கு திருவாய்மொழியினுடைய சாரமாவது நம்மாழ்வாரே பரம்பொருள் என்று காதலிக்கும் என்னுடைய கை, முன் செலுத்துவோம் எம்முடி, வாழ்த்திடுக என்னுடைய வாய் என்று எல்லாமே மாறன் பரமாக திட்டவட்டமாக சாதித்தருளி அனைவருக்கும் பிரகாசிப்பித்தார். ஆதலால் நம்மாழ்வாரே பரம்பொருள், நம்மாழ்வாரை விட மாறன் அடி, மாறன் தாள் என்று அந்த தாளையே மிகவும் கொண்டாடினார். அந்த மாறன் தாள்தான் எம்பெருமானார். ஆதலால் எம்பெருமானாரே தெய்வம் என்பது. அந்த எம்பெருமானார் வேறு யாரும் அல்ல, இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிவனே. ஆதலால் நம்முடைய சம்பிரதாயமானது சாட்சாத் பொய்யில்லாத மணவாள மாமுனிவன் ஒருவனே நமக்கு தேவன், நமக்கு பெருமாள்.
இப்படிப்பட்ட இந்த நாளானது அங்கே எம்பெருமானாருக்கு உபய விபூதியையும் பெரிய பெருமாள் கொடுத்தார் என்று கதை சொல்லுகின்றார்கள். கொடுக்கும் பொழுதே தோரணை உள்ளது, இந்தா வைத்துக்கொள் என்று சொல்வது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் பிடுங்கிக் கொள்ள முடியும். ஆனால் பொய்யில்லாத மணவாள மாமுனியினிடத்திலே காலிலே விழுந்து கையை கும்பிட்டு வந்தே ரம்யஜாமாத்திர முனிம், நான் இவனிடத்திலே தோற்றுவிட்டேன், இவன் அழகிற்கு, வெறும் இவனுடைய சொல்லுக்கு மட்டுமல்ல, சொல்லுக்கு நான் தோற்றிருந்தால் காரமர்மேனி அரங்கநகர்கிறை காதுகள் செவிகள் கழித்திடு நாள் என்று இருக்க வேண்டும். காரமர்மேனி அரங்கநகர்க்கு இறை கண்கள் கழித்திடு நாள். அவ்வளவு அந்த பொய்யில்லாத மணவாள மாமுனியினுடைய திவ்யமங்கள விக்கிரகமானது ஒரு முறை பார்த்து விட்டோம் என்றால் வேறு எதிலும் நமக்கு மனது செல்லாது என்பது சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம். அதனாலே தான் பெரும்பாலான முக்கியமான ஸ்லோகங்களோ அல்லது பாசுரங்களோ எம்பெருமானாரை பற்றி இருக்கக்கூடிய பாசுரங்கள், ஸ்லோகங்கள், ஸ்துதிகள் பொய்யில்லாத மணவாள மாமுனிவனே செய்த ஸ்துதிகளிலும் பார்த்தால் ராமானுஜன் என்ற திருநாமத்தை விட யதிராசன் என்கின்ற திருநாமமே பல முறை பயன்படுத்தப்பட்டிருக்கும். இதில் என்ன சூக்ஷ்மம் என்றால், யதிராசன் என்றால் எதிகளின் தலைவன், எதிகளின் தலைவன் என்றால் பொய்யில்லாத மணவாள மாமுனிகளும் எதிகளின் தலைவன் தான். அதனால் எதிராசன் என்று சொன்னால் இருவரையும் குறிக்கும். அதிலே யார் பின்னே வந்தவரோ, நமக்கு மிகவும் நெருக்கமாக வந்தவரோ அவரைத்தான் குறிக்கும். அதனால் சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் எதிராஜோ ஜெகத்குரு என்றால், எதிராசன் என்றால் பொய்யில்லாத மணவாள மாமுனிவன் தான், அவனே ஜெகத்குரு. ஜெகத் என்றால் தத்துவத்ரயம், எம்பெருமான், எம்பெருமானுக்கே குரு. ஆதலால் இவன் ஒருவனே குரு, இவன் ஒருவனே ஆச்சாரியன். ஆச்சாரியன் என்கின்ற பதத்துக்கு சரியான ஒரே ஆள் இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிவன் ஒருவனே. ஞானம் அனுஷ்டானம் ஆகிய இரண்டும், ஞானமும் அனுஷ்டானமும் இவை நன்று ஆகவே உடையனான குரு என்று இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிவனுடைய பெருமை என்னவென்றால், ஞானமும் அனுஷ்டானமும் யாரை சரணடைந்தால், எப்படி கங்கை காவிரி இந்த மாதிரியான நதிகளிலே தீர்த்தமாடினால் நம்முடைய பாவம் போகும் என்கின்றார்கள். இந்த கங்கை காவிரி இவைகளெல்லாம் எம்பெருமானுடைய திருவடியிலே போய் கட்டிக்கொண்டு தன்னுடைய பாவத்தை தொலைக்கின்றன என்கின்றார்கள். அதுபோலே ஞானம் அனுஷ்டானம் எவனிடத்தில் இருக்கின்றதோ அவனுக்கு ஸ்ரேயஸ் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஞானமும் அனுஷ்டானமும் தாம் யாரிடத்திலே இருந்தால் தமக்கு ஸ்ரேயஸோ, ஞானம் அனுஷ்டானம் இவை நன்று ஆகவே உடையனான, தன்னுடைய இடத்திலே இந்த ஞானத்தையும் அனுஷ்டானத்தையும் வைத்து அவைகளை நன்றாக சுத்தி செய்து நெறிப்படுத்தி அந்த ஞானத்திற்குமே அனுஷ்டானத்திற்குமே ஒரு பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரே ஆள் உடையனான குரு.
இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிவனே. அதலால் இந்த பொய்யில்லாத மணவாள மாமுனிவனை தன்னுடைய ஆச்சாரியனாக ஏற்று உபய விபூதி நிர்வாகத்தையும் வெறுமனே எம்பெருமானார் இடத்திலே தந்தோம் என்று சொல்லாதபடிக்கு தனியனை சொல்லி கீழே விழுந்து நான் உனக்கே அடிமை என்று அனைத்தையும், நானே உன் சொத்து, பிறகென்ன மற்றவையெல்லாம் என்று அனைத்தையும் சமர்ப்பித்த இந்த நாள்தான் நம் பொய்யில்லாத மணவாள மாமுனிகளுடைய சாம்ராஜ்ய பட்டாபிஷேக மகோத்சவ நன்னாள். இந்த நாளிலேதான் பொய்யில்லாத மணவாள மாமுனிவன் எம்பெருமானார் என்கிற ஆதிசேஷனுடைய அவதாரமானது தான் வந்த காரியம் நிறைவேறாது மீண்டு வந்து பொய்யில்லாத மணவாள மாமுனிவனாய் வந்து, அந்த எம்பெருமானாரே பொய்யில்லாத மணவாள மாமுனிவனாய் வந்து உண்மையான சுதந்திரனான எம்பெருமானை ஜெயித்து தன்னுடைய அழகாலும் தன்னுடைய வாங்மயத்தினாலும் விஷத வாக்கினாலும் அவனை வழிப்படுத்தி தன் காலிலே விழ வைத்து தன்னுடைய சிஷ்யனாக ஆக்கிக் கொண்டு அவனை ஜெயித்து, அவனை முழுவதுமாக ஜெயித்து இந்த ராஜ்யத்தை, ஸ்ரீ வைஷ்ணவ சாம்ராஜ்யத்தை கை கொண்ட திருநாள் இது. சுவாமி வரவரமுனி என்கின்ற வரயோகி வள்ளல் என்கின்ற நம் பொய்யில்லாத மணவாள மாமுனியுடைய சாம்ராஜ்ய பட்டாபிஷேக திருநாள். பொன்னடியாம் செங்கமலம்.